Bigg Boss Tamil season 8 மொழி தாண்டி ஒரு ரியாலிட்டி ஷோக்கு ரசிகர்கள் ஒரு படையே இருக்கு அப்படின்னா அது இந்த பிக் பாஸ் ஷோக்கு தான். கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸ் ஷோவை விட்டு விலகுறேன் அப்படின்னு அவரா ஒரு கடிதம், டிஜிட்டல் கடிதம் அவருடைய சோசியல் மீடியால போட முதல் பல பிக் பாஸ் வரியர்கள், ரசிகர்கள் பிக் பாஸ் பார்க்கறது இல்ல, கமல்ஹாசன் அவர்கள் பண்ணா நியாயம் இருக்காது, நேர்மை இருக்காது, ஃபேவர்சம் தான் இருக்கும், அதனால பிக் பாஸ் மேல இன்ட்ரெஸ்டே இல்லாம தான் இருந்தார்கள். எப்ப கமல்ஹாசன் அவர்கள் நான் விலகுறேன், இந்த ஷோ நான் நடத்தல அப்படின்னு சொன்னாரோ அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே ஒரு உயிரே வந்தது. இதுதான் உண்மை. அதை என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல டனிஸ் டாக் டனிஸ் வியூ, இதுல நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ 4 வருஷமா பண்ணி கொண்டிருக்கோம். அதுல நம்ம கூட இருந்த சகோதர சகோதரிகள் பல நாட்கள், அதாவது நவம்பர் 4, நவம்பர் 11 அதுக்கப்புறம் அவங்களுடைய கமெண்டை பார்க்க முடியாம இருந்துச்சு. காரணம், கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு அப்பாவிக்கு பண்ண துரோகம், அநியாயம் பல மக்களை மன உளைச்சலுக்குள்ள உள்ளாக்குனது. அதுக்கப்புறம் பல பேர் பிக் பாஸும் பார்க்கல, பிக் பாஸ் ரிவ்யூவும் பார்க்கல. சில பேர் பிக் பாஸ் ரிவ்யூ மட்டும் பார்த்தார்கள், நம்மளோட ரிவ்யூ மட்டும் பார்த்தார்கள். கமல்ஹாசன் அவர்கள் நடத்துகிற ஷோ பார்க்க விரும்பாங்க. எப்ப அவர் இந்த ஷோ நான் இனிமேல் நடத்த மாட்டேன், விலகிறேன் அப்படின்னாரோ அந்த கொமெண்ட் செக்ஷனே ஒரு கொண்டாட்டமா இருந்துச்சு. ஐயா நன்றி அப்படின்னு, இனிமேல் பிக் பாஸ் நிம்மதியா பார்க்கலாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு அநியாயம் பண்ணியிருக்காருன்றதான் மக்கள் சொல்கின்ற கமல்ஹாசன் அவர்களுக்கு மக்கள் போட்டு காமித்த குறும்படம் அவரது கொமெண்ட் செக்ஷன். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்போ இந்த பிக் பாஸ் 8 தமிழோட ப்ரோமோ எப்போ 100% கன்ஃபார்மான ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? அடுத்தது கோஸ்ட், அடுத்தது இந்த போட்டியாளர்களுக்கு எத்தனை இன்டர்வியூக்கள் அப்படின்ற விவரங்கள், வீடு பற்றிய விவரம், போக போற போட்டியாளர்கள் பற்றிய விவரம், அந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. டனிஸ் டாக் டனிஸ் வாய்ஸ் என்னோட ரெண்டாவது மூணாவது சேனல், அதுலேயும் தொடர்ந்து அப்டேட்ஸ் வரும். அந்த சேனல்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்னுடைய இந்த சேனல் ஹோம்லேயும் அந்த சேனல் பற்றிய விவரங்கள் இருக்கு, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் 8 தமிழோட முதலாவது ஒஃபிஷியல் ப்ரோமோ. அது ஐலோகோவா இருக்கலாம், இல்லை கோஸ்ட்டை வச்சு ஒரு ப்ரோமோவா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த 16, 17, 18 இந்த 3 டேட்ல ஒரு டேட் எதிர்பார்க்கலாம் அப்படி என்பது. அப்படி இல்லைன்னா 23, 24, 25 இந்த டேட்ல ஒரு டேட்ல ஆஃபிஷியலாக ஒரு அப்டேட் வரும் அப்படி என்பதுதான், சரிங்களா? அடுத்தது கோஸ்ட்டு. ஒரு சின்ன விடயம் ஒன்று. இப்போ நம்ம எல்லாருமே வேறு வேறு துறையில் இருந்திருப்போம், டீச்சரா, இன்ஜினியரா, டாக்டரா, ஏன் இப்போ யூடியூபர்ஸ் கூட வந்து ஒரு பெரிய ஒரு யூடியூப் இதாக இருக்காங்கன்னா அவங்க பல பேரை வேலைக்கு வச்சு ரிவ்யூ பண்ண விடுவாங்க, நாடகம் ஏதாவது நடத்துவாங்க. அப்போ அவங்க நம்மளை நிப்பாட்ட போகிறாங்க, நமக்கு டாட்டா சொல்ல போகிறாங்க, வேற ஒருத்தர் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஒரு ஈகோன்னு இருக்குமில்ல, நீ என்ன என்ன நிப்பாட்டுறது, நான் வந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி என்னால் இதை நான் இந்த இதில் இருக்க விரும்பலை, நான் இதை விட்டு விலகுறேன் அப்படின்னு போட்டு நம்ம ஒரு போலி பந்தா பண்ணுவோம். சரியா? ஆனால் அவன் உண்மையிலே முடிவெடுத்திருப்பான், ஓகே இவருடைய டைம் வந்து இதுக்கப்புறம் தேவையில்லை, வேற ஒருத்தரை வந்து போடுவோம் அப்படின்ற மாதிரி. சரியா? சில விடயங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தேன். பிக் பாஸ் 8 தமிழும் அப்படித்தான் சீசன் 8ல நடந்த அந்த ஒரு அநியாயம் கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணது அப்பவே முடிவெடுக்கப்பட்டுடுச்சு, சீசன் 8 புதிய கோஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி. அது உண்மையாக கூட இருக்கலாம், சரிங்களா? பட் வாட்டெவர் நடந்தது எல்லாமே 100% நன்மைக்கு தான். பிக் பாஸ் தமிழோடையும் பிக் பாஸ் ஆடியன்ஸோட நன்மைக்கு தான் எல்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ் கோஸ்ட் வந்து டிவி வந்து முடிவு பண்ணிட்டார்கள். ஆனால் அது யார் அப்படி என்பதான் இன்னும் வெளியில கன்ஃபார்மாக வரையில. மோஸ்ட்லி விஜய் சேதுபதி அவர்களாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்களாக இருக்கலாம். சரிங்களா? எனக்கு 2 பேர்ல, ஏன் எஸ்டிஆர் அவர்கள், இந்த 3 பேர்ல யார் நடத்தினாலும் எனக்கு சந்தோஷம் தான். இவங்களை தவிர்த்து அரவிந்தசாமி சார் அவர்கள் நடத்தினாலும் டபுள் சந்தோஷம் தான். சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய ப்ரொமோக்கள் வந்து அதுவும் வந்து இன்னும் எனக்கு தெரிஞ்சு விபி பிலிம் சிட்டியில் இன்னும் எடுக்கலை, பட் கூடிய சீக்கிரம் எடுத்துருவாங்க அப்படி என்பதான் தகவல். சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 5 வரைக்குமே ஒரு 3 இன்டர்வியூ கிட்ட வச்சு தான் எடுப்பார்கள், நேரடி இன்டர்வியூ உட்பட. ஆனால் இந்த சீசன் 6ல இருந்து அது 2 இன்டர்வியூ அப்படின்னு வந்து மாற்றப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த வாட்டி தமிழ் பிக் பாஸ் மட்டுமில்லை, தெலுங்கு எல்லா பிக் பாஸ்லையுமே 3 இன்டர்வியூ கண்டிப்பாக இருக்கும் அப்படி என்பது தகவல். இதை தெலுங்குல ரிவ்யூ பண்ணுறவங்க, இது தெலுங்குல பிக் பாஸுக்குள்ளே போயிட்டு இப்போ ரிவ்யூ பண்ணுறவங்களே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தமிழ்லையும் அதே மாதிரி தான் இன்டர்வியூக்கள் நடக்கும். இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இப்போதான் போட்டியாளர்களை வந்து அந்த கால் போகிறது அப்படியான விடயங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சில பேர் வந்து அந்த 20 பேரோட லிஸ்ட்டு, 10 பேரோட லிஸ்ட் எல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் பொய்கள். சில பேர் கேட்டீங்க உண்மையான பொய்கள், வதந்திகளை கண்டு ஏமாறாதீங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட வேலைகள் எனக்கு தெரிஞ்சு 90% கிட்ட முடிஞ்சு ஸோ சில பேர் சொல்லியிருந்தாங்க வீட்டோட வேலைகள் ஆரம்பிக்கலைன்னு. அப்படியெல்லாம் இல்லை, வீட்டோட வேலைகள் எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு, சரிங்களா? இன்னொரு 3-4 வீக்ஸில் ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? ஓகே, அடுத்தது போட்டியாளர்கள். பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலுமே சரி, முதல் சீசனுக்கு போன போட்டியாளர்களோட தெரிஞ்சவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், கணவன் போயிருந்தா அடுத்த சீசன் வைஃப் வருவாங்க, வைஃப் போயிருந்தா கணவர் வருவார், லவ்வர்ஸ் அப்படின்னு இதற்கு முதல் போனவர்களோட நெருங்கினவர்கள்லாம் ஒரு 50-40% வந்து வந்திருக்கார்கள். இந்த முறையும் வருவார்கள் அப்படி என்பது தகவல், சரிங்களா? அது பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்ற முடியாத ஒன்று. இந்த என்ன சொல்லலாம், இப்போ தெரியாத ஒரு நபர் வெளியில இருந்து ட்ரை பண்றதை விட உள்ளுக்குள்ள போன நபர்களுக்கு நம்மளை தெரிஞ்சிருந்தா, இல்லை நம்ம அவங்களுக்கு நல்ல நெருக்கமா இருந்தா ஈஸியா இப்படியான வாய்ப்புகளை வந்து எடுக்க முடியும். அது இந்த காலத்துல மட்டுமில்லை, எல்லா காலத்திலையுமே இது ஒரு விடயம் மாற்ற முடியாத ஒன்றா வந்து இருக்கு, சரிங்களா? அதே போல இந்த வாட்டி பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கணும் என்றது எல்லாரோட விருப்பம். அதுக்கேற்றது போல போட்டியாளர்கள் தேர்வு வந்து பாத்தீங்கன்னா சீசன் 6 போல சீசன் 3 போல வெளிநாட்டில இருந்து போட்டியாளர்கள் கண்டிப்பா வருவார்கள் அப்படி என்பது தகவல், சரிங்களா? இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், கனடா இந்த இடங்கள்ல இருந்து வர சான்சஸ் இருக்கு அப்படி என்பது இன்னொரு அப்டேட். ஸோ இது வந்து bigg boss 8 தமிழ் தொடர்பாக பல பொய்கள் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் போய்கொண்டிருக்கு. 20 பேர், 22 பேர் இவங்க தான் அப்படின்னு அதையும் ஒரு கூட்டம் நம்பி பார்த்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா வீடே கட்டல பின்னுக்கு போகுது அப்படின்ற விடயங்கள். ஸோ இது எல்லாத்தைக்குமே வந்து நம்ம தரப்புல இருந்து அது கரெக்டா ரைட்டா அப்படின்னு எனக்கு கிடைச்ச தகவல்களை உண்மையா மனசாட்சிப்படி நம்ம வந்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? So mostly Bigg Boss 8 Tamil வந்து அக்டோபர் 6, அக்டோபர் 13, அக்டோபர் 20 3 டேட்ல ஒரு டேட் ஆரம்பிக்கும். இதைத்தான் நான் பிப்ரவரி மாதமே சொல்லியிருந்தேன், இப்பயும் சொல்றேன். தெலுங்கு பிக் பாஸ் வந்து செப்டம்பர் 1 அல்லது செப்டம்பர் 8 ஆரம்பிப்பார்கள். அதுலேருந்து ஒரு மாசத்துல நம்மளுடைய பிக் பாஸ் ஆரம்பிக்கும், சரிங்களா? செப்டம்பர் 8 ஆரம்பிக்கிற பட்சத்துல அக்டோபர் 13 நம்ம பிக் பாஸ் ஆரம்பிக்கும். காத்திருப்போம். நன்றி.